ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் நாற்பத்தஞ்சு தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூ கிரச் ஆப்ஷனோடு டிராக்டருங்க ஹெச்பி பவர் நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கிரிகரண்டா ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது பிடிஓ ஓ பவர் கொண்ட வண்டிங்க டிராக்டரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க ஆயிரத்தி நானூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின ட்ராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினனால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க டயர் டயரெல்லாம் தெளிவாக ஜூமிங்கெலாம் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டிராக்டரே இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டருக்கார்கிட்ட இருக்குதுங்க டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்டிலையும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேற்று கலப்ப ட்ரெயிலர் கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் வாட்சிங்